காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் மட்டும் அல்லது ஒரு பெரிய ஆயுத கிடங்கு, போர்க்கிடங்குலாம் சொல்லுவாங்க, அதை பிறப்புறுப்புலாம் சொல்லுவாங்க. அந்த விருச்சிகம், இந்த அனுச நட்சத்திரம் எதையும் நேருக்கு நேர் பேசினாலும் இவங்களுக்கு வரக்கூடிய இந்த காதல்ங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, மிக கொடுமையானதாக இருக்கிறது. ஒண்ணு என்னை நான் லவ் பண்றேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், நீ தான் எனக்கு உலகம்னு சொல்றவனே ஏமாத்துறான். இதையெல்லாம் கடந்து சில பிரச்சனைகளை தாண்டி தன் வாழ்க்கையை மேல் நோக்கி கொண்டு வருவதற்காக இந்த அனுசம் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. இதை விட ஒரு இன்னும் ஒரு படி மேலாக இந்த கேட்டை, இந்த உலகத்துல இந்த சமூகமே பிடிக்கல, என்னால வாழவே முடியலைங்க, பெத்தவனும் சரி மத்தவனும் சரி, இந்த உலகம் என்னை ஏசுகிறது, பேசுகிறது, இந்த உலகம் என்னை தூத்துது, இந்த உலகத்துல வாழ பிடிக்கலைங்கிற வெறுப்புணர்வோட வாழக்கூடியது கேட்டை. என்ன செய்யறது? அவ்வளவு கடுமையான வாழ்க்கையை கடந்து போறதற்கு எனக்கு வேற மாற்று கருத்தே இல்லையா? பிறந்ததிலிருந்து கடைசி வரை நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? ஏன் இந்த உலகத்துல இந்த கடவுள் என்னை ஏன் படைச்சான்? நான் இந்த உலகத்துல வாழணுங்கிற அவசியம்தான் என்ன இருக்கு? அவ்வளவு ரண வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பது இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை. மனசும் வலியும் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு தன் அப்பா அம்மாவை பிரிந்து வாழ்க்கையை தேடினால் அந்த வாழ்க்கையில் ஒன்றாவது வாழ்க்கை சரியில்லைன்னா ரெண்டாவது வாழ்க்கை, ரெண்டாவது வாழ்க்கை சரியில்லைன்னா மூணாவது வாழ்க்கை, எந்த வாழ்க்கையும் சரியில்லை, எவனும் நம்பல, எல்லாரும் என்னை மனதால் புண்படுத்துகிறான், வேதனைப்படுத்துகிறான், என்னுடைய பணம் காசு எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஏமாத்திட்டாங்க, ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வேதனையோட இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் படாத பாடுபடுது. அதில் அதிகப்படியாக இந்த கேட்டை நட்சத்திரம் மிக வருத்தப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போகணுமே, அடுத்த கட்டத்துக்கு போகணுமே, நாம் சம்பாதிக்கணுமே, சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சுட்டா கூட இந்த உலகம் நம்மளை மதிக்குமா அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் எல்லாம் போராட வேண்டியிருக்கிறது. போராட்டத்தினுடைய சக்தியாக விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடும் வேதனைகளை தாண்டி, கடுமையான சோதனைகளை தாண்டி இவர்கள் வெற்றி பெற வேண்டியிருக்கிறது விருச்சிகம். இந்த விருச்சிகத்திற்கு போராட்டம், கடகத்திற்கு போராட்டம், கடகத்தை விட விருச்சிகம் அதிகமான போராட்டம். மீனம் இப்படி, மீனத்திற்கும் அந்த போராட்டம் இருக்கும் அல்லவா, அதுவும் நீர்ராசி தானே. நிச்சயமாக அவர்களுக்கும் பொருளாதாரத்தால் பிரச்சனை இருக்கிறது. ஒரு பணம் காசு நிலையாக நிற்கிறதில்ல, இதெல்லாம் நீர் ராசி ஓடிக்கிட்டே இருக்கும். நிலையாக பணம் காசு இவர்கிட்ட தங்குறதில்லை.
இந்த மீனத்தை பொறுத்தளவுல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் படும் பாடும் மிகவும் கஷ்டத்திற்குரியது. ஏன்னா இந்த ஜலராசிகள், பணம் காசு என்பது தங்குறதே இல்லை. அது 4ஆம் இடம்னா கடகம், விருச்சிகம் 8ஆம் இடம், விருச்சிகம் 8ஆம் இடம்னா மீனம் 12ஆம் இடம், விரயஸ்தானம். ஏதாவது ஒரு வகையில நாம் சம்பாதிக்கிற பணங்கள் விரயமாகிக்கிட்டே இருக்கு, சேவிங்கே ஆகலை, வருத்தமா இருக்குங்கிற கவலை அவர்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்துல நமக்கு வாழ்றதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையே நம்முடைய வாழ்க்கையா இருந்தா என்னண்டியா வாழ்றது? இந்த உலகம், இந்த சமூகம் நம்மை புறம் தள்ளுகிறதா? நாம ஏன் தான் இங்க பிறந்தோம்? எந்த வகையிலும் நமக்கு ஒரு சரியான பாதை கிடைக்கலையே. எத்தனை பேருடைய மனம் குமுறிக் கொண்டிருக்கிறது, வேதனையாகி கொண்டிருக்கிறது. இந்த வேதனையான காலகட்டத்தை கடந்து செல்வதற்குத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை உண்மையாக நேசிப்பவர்களை கண்டறியுங்கள். உண்மையானவர்களிடம் உங்களுடைய மனசை விட்டு பேசுங்கள். வலியையும் வேதனையையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான நட்புகளாக இருக்கலாம், உண்மையான உறவுகளாக இருக்கலாம். எதிரிகளிடம் சொல்லிவிடாதீர்கள். அதைத்தான் நான் சொல்றேன். உங்களை எதிர்ப்பவர்களை, எதிர்த்து பேசக்கூடியவர்களிடம் எதுவும் சொல்லிடாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பாசமா இருங்க, பிடிச்சவங்ககிட்ட உங்க விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க, அவங்ககிட்ட உங்களுடைய துக்கங்களை சொல்லுங்க. மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையும். அதன் பிறகு நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும்.